திமுகவோட தேர்தல் அறிக்கை இன்னைக்கு நான் வெற்று அறிக்கையாக தான் பார்க்குறேன். நான் வந்து தமிழ் தமிழிசை ஆளுநராக இருந்து சபாநாயகராக ஆசை நீங்கள் போடுவீங்க, தயவுசெய்து அப்படி போடாதீங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக, சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக பேசுவதற்காக ஸ்பீக்கராக இருப்பேன் நான் சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? சரி, அப்படின்னா தெலுங்கானால முத கிஷன் ரெட்டிஜி they are doubting the E V M machine itself, so they ask them to surrender their victory. And <laughs> எங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திமுகவே திமுக எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க. இல்லைன்னா சப்மிட் பண்ண சொல்லிடுங்க. திமுக நான் சொல்றேன் இவிஎம்ல தான் நாங்க ஜெயிச்சோம்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் அப்ப அங்க பண்ண தெரிஞ்சு இங்க தெரியாதா? திமுக தமிழ்நாட்டில் இவிஎம் மிஷின் மூலமாகத்தானே ஓட்டு போட்டு ஜெயித்தார்கள். அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். இப்ப அவங்க ஜெயிச்சா நேரடி, ஆனா பாஜக ஜெயிச்சா மறைமுகம். பதில் சொல்ல சொல்லுங்க. சிதம்பரம் இந்த கூட்டணியில தானே இருக்காரு. நாங்க இவிஎம்ல குறைபாடு செஞ்சுதான் நாங்க வந்து தமிழகத்துல வெற்றி பெற்றோம் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்றேன். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். நானும் முதலமைச்சர்களை ஏன் கேள்வி கேட்க மாட்டேன்? மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி இங்க இருக்கிறார் சாட்சியா. ஒரு ஆளுநர், ஒரு பெண் ஆளுநர், ஒரு நேர்மையான ஆளுநர், எந்த புரோட்டோகால் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார். எந்த வித கொடியேற்றத்தையும் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார். ஆளுநர் உரையை கொடுக்காம முதலமைச்சர் இருந்தார். ஆனால் முதலமைச்சரை கேள்வியை கேட்க மாட்டாங்க. இன்னொன்று கேட்கிறேன், அவர்களுக்கெல்லாம் ஆளுநர் பதவி தேவையே இல்லைன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல மத்தியில இருந்தாங்க, இங்கேயும் பல ஆண்டுகள் இருந்தாங்க. ஏன் சொல்லலை? ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் ராஜ்பவன் கதை கதவை தட்டி கொண்டே இருந்தீர்கள்? ஏன் வேண்டான்னு இல்லை? அப்ப ஏன் நீங்க விட வேண்டியதானே? ஆளுநருக்கு ஒன்றும் பலமே இல்லை, ஆளுநரை பார்த்து பலனே இல்லை அப்படின்னா ஏன் ராஜ்பவனத்தை பண்ணி தட்டினீர்கள்? அதனால நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்பதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இன்னைக்கு கூட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, அதிகாரமிக்க முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது பகுதி நீக்கப்படும் அப்படின்னு. இவ்வளவு நாள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? மத்தியில இருந்தீங்க, மாநிலத்துல இருந்தீங்க, என்னைக்கான அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கீங்களா? அப்புறம் ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் ராஜ்பவன் கதவை தட்டினீர்கள்? ஏன் போய் போய் அவர்கள்ட்ட போய் நீங்க மெமரண்டம் கொடுத்தீங்க? இதெல்லாம் கேள்வி கேட்கலாம் இல்லையா? கேள்வி கேட்கறது தான் நாங்க இருக்கோம். திமுகவோட தேர்தல் அறிக்கை இன்னைக்கு நான் வெற்று அறிக்கையா தான் பாக்குறேன். அதாவது பாண்டிச்சேரிய புதுச்சேரிய மாநிலமா அந்தஸ்து படுவாங்களாம். எத்தனை வாட்டி திமுக பாண்டிச்சேரியை ஆண்டு இருக்கிறது, புதுச்சேரியை மத்தியில எத்தனை முறை இவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள்? அப்ப செய்யாது, இப்ப என்ன செய்ய போறீங்க? அதே மாதிரி பெட்ரோல் டீசல் அதுல எழுபத்தஞ்சு குறைப்பாங்களா இல்ல? ஐம்பது மொதல் புதுச்சேரிக்கு இப்ப உள்ள நிலைக்கு வாங்க. இப்ப உள்ள நிலையில டீசல்ல பத்து ரூபா புதுச்சேரியில குறைவு. இன்னைக்கு நிலைமையில ஒன்பது ரூபா பெட்ரோல் புதுச்சேரியில குறைவு. நீங்க வருங்காலத்துல நீங்க எழுபத்தஞ்சு குறைங்க, ஐம்பது குறைங்க. நாங்க இன்னைக்கு குறைச்சிருக்கோமா இல்லையா?
அக்கா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில சொன்ன அஞ்சு ரூபா நாலு ரூபாய் குறைக்க சொன்னீங்க, அதே என்னக்கா?
ஆ ஆமாம், அது குறைக்கல. அதுக்கப்புறம் கேஸுக்கு இன்னைக்கு ஐநூறு ரூபாயாம், நூறுரூபா அப்போ சொன்னதை ஏன் குறைக்கல? ஆயிரம் ரூபாயை இழுத்து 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 ரெண்டரை வருஷம் கழிச்சு குறைச்சிங்க. அதை நாங்கள் புதுச்சேரியில் அதுக்கு முன்னாலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு தேர்தல் அறிக்கையா இல்லைன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள தேர்தல் அறிக்கையான்னு எனக்கு தெரியல. பழைய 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 கஞ்சி அது. அதுல வந்து எந்த வித புதுமையும் இல்லை. நான் நேரடியாக சவால் விடுகிறேன், இன்னைக்கு வந்து அதுல எந்த புதுமையும் இல்லை. இன்னொன்று, இன்னைக்கு மாத்திரம் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்களா? எத்தனை முறை திமுக ஆட்சியில் இருந்திருக்குது? இன்னைக்கு எந்த நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன முன்னேற்றம் எடுத்தீங்க? என்னமோ இன்னைக்கு தான் வர மாதிரி நீங்க பேசுறீங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை நிச்சயமாக தோல்வியான அறிக்கை என்று சொல்லி நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்பதையும் சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த கமலாலயத்தில் நான் வந்திருக்கிறேன். அதாவது இல்ல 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 நீங்கனாலும் ஸ்பீக்கர் இல்ல இல்ல நீங்கனாலும் ஸ்பீக்கர் லெவல்ல நிறுத்திட்டீங்க. ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவாளியான தமிழக அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து இங்க போட்டி போடுவேனா, அதுக்கப்புறம் நான் இல்லைன்ன உடனே எனக்கு வந்து துணை ஜனாதிபதி கொடுத்துருவாங்களாம். இது என்ன கான்ஸ்டிடியூஷன், என்ன அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கெல்லாம் புரியுங்க. நான் வந்து ஸ்பீக்கராக இருக்கிறதுக்கு தான்ப்பா நான் அரசியலில் போட்டி போடுறேன். பார்லிமெண்ட்ல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகி ஸ்பீக்கராக அங்கே பேசுறதுக்காக நான் போட்டி போடுறேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் என்னமோ திட்டமிட்டு அப்படிலாம் இல்லை. என்ன பொறுத்த மட்டும் நான் ஒரு சாதாரண தனி இன்னொன்று சொல்லப்போனா
ஸ்பீக்கர்னே சொல்லுங்க, அங்க போய் பேச போறீங்க.
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன் அதான் அத நான் ஸ்பீக்கர், நான் என்ன சொன்னேன், பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்பீக்கராக அங்கே பேசுவேன்னு நான் சொன்னேன்.
ஆல்ரெடி அக்கா ஸ்பீக்கர் தான்.
அதனால உடனே வந்து தமிழ் தமிழிசை ஆளுநராக இருந்து சபாநாயகராக ஆசை நீங்க போடுவீங்க, தயவுசெய்து அப்படி போடாதீங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக, சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக பேசுவதற்காக ஸ்பீக்கரா இருப்பேன் நான் சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? அந்த வாய்ப்பு எங்களுக்கு வரும். ஏன்னா நானூறில் நான் ஒருவள், அதுல ரொம்ப தெளிவா இருக்கேன் நான். இல்ல, தமிழ்நாடு அரசு என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த இங்கே உள்ள ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள நிலைப்பாடுல நான் போகல. ஏன்னா அரசாங்கமும் வந்து ஒரு ஆளுநரை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா நடத்தணும்னு நினைக்கல. எந்த எந்த கட்சி அலுவலகத்திலேருந்து கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா. பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலேருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை இது. வேற கட்சி அலுவலகத்திலேருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையிலிருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்கே எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து எனக்கு வேணா அரசியல் பின்புலம் இருக்கலாம், ஆனால் நான் வாரிசு இல்லாத வரு வாரிசு. அந்த வாரிசு என்ற தன்மையை நான் பயன்படுத்தலை. ஆனால் தம்பி அண்ணாமலையாக இருக்கட்டும், தம்பி முருகனாக இருக்கட்டும், தங்கை வா வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த பின்புலத்திலேருந்து வந்தாங்க? மிக அடித்தளத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு அடித்தளத்திலிருந்து வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்க வெற்றி பெற்று வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு கிராமத்திலிருந்து அவர்களுக்கு தானாக முன் வந்து அவங்களுக்கு சீட் கிடைச்சி அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் தம்பி அண்ணாமலை போட்டி போட்டார்கள், தம்பி முருகன் போட்டி போட்டார்கள், கிஷன் ரெட்டி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் மிகப்பெரிய பின்புலத்தில் உள்ளவங்க இல்லை. வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. நிச்சயமாக இப்ப பாரதிய ஜனதா கட்சி அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இன்னொரு கட்சியை நீங்கள் பார்க்க முடியாது என்பதை நான் தெளிவாக சொல்ல இயலும். அது மட்டுமல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்னு நீங்கள் சொல்லும்பொழுது மூன்று மாதங்கள் புதுச்சேரியில் கரோனா ரெண்டாவது ஃபேஸ் உச்சத்தில் இருக்கும் பொழுது அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனில் அங்கே கவர்மெண்ட் கிடையாது. நான் மட்டுமே இரண்டு ஆலோசகர்களை வைத்து எந்தவித குறைபாடும் இல்லாமல், அது மட்டும் இல்லை, பெட்ரோல் டீசல் விலை முதல் முதலாக குறைக்கப்பட்டது புதுச்சேரியில தான் அன்று. கரோனா கட்டுப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு கூட ராம்டெசிவிருக்கு தமிழகத்துல லைன்ல நின்னாங்க. ஆனா நான் தெலுங்கானால போய் அங்க சென்று வாங்கி வந்து ஒரு நாள் கூட வரிசையில் நிற்காமல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. தடுப்பூசி முழுமையாக ஒரு நாள் கூட தடங்கள் இல்லாமல் கொடுக்கப்பட்டது. புதுச்சேரி மாடல் கரோனா என்று பாராட்டப்பட்டது. ஏன்னா ஆளுநரே மருத்துவராக இருந்ததுனால. அதனால ஒரு மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் இருந்து தான், தமிழ்நாடு உறுப்பினராகத்தான் சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு உறுப்பினராக இன்று சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினராக நாளை ஆள் ஆள்வதற்காக சேர்ந்திருக்கிறேன். இல்லை களம் இறங்குவதற்காக என்றில்லை, சாதாரண கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்திருக்கிறேன். ஆனால் இது தேர்தல் காலமாக இருப்பதனால் எனக்கு எப்பவுமே மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டு. அதனால் நான் போட்டியிடலாம் என்று நினைத்திருக்கிறேன். இல்லை, இப்போ கடுமையாக முழுமையாக வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை தலைவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டணியை மிகச் சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தலைவரும் அவரோடு இருந்திருப்பவர்களும். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையே. எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் போட்ட நாங்கெல்லாம் சேர்ந்து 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 நான் நான் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் உள்ள தலைவர்கள், நான் அதற்கப்புறம் வந்த தலைவர்கள் எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு என்று வளர்ந்திருக்கிறது. எப்படி தண்ணிக்கு மேலே தாமரை மேலே மலரும் அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய்கொண்டு இருக்கிறோம்ல. அதனால இது நிச்சயமா மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் நேரடி களத்துல இல்லை, ஆனால் தொலைக்காட்சியில நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். நீங்க வந்து என் கூட்டங்கள் எப்படிப்பட்ட உணர்ச்சி பூர்வமான கூட்டங்கள். நேற்று கோயம்புத்தூரோட ரோட் ஷோலாம் அது சில பேர் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் கூட்டம் இல்லாத இடத்துல கேமரா வச்சிருந்தா கூட அந்த கேமரா வைக்க கூட முடியாத அளவுக்கு கூட்டம் தான் இருந்தது. என்னால் நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அதனால நிச்சயமாக மிக அபரீதமான வளர்ச்சியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் அந்த கூட்டங்களும் மரியாதைக்குரிய தம்பி அவர்களின் பாத யாத்திரையில் வந்த கூட்டங்களும் சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மேஜிக்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து கடுமையான வே வேலை இதில் செஞ்சதுனால தான் வருது. ஆனால் இது வந்து சாமானியர் எல்லாருக்குமே தான் கிடைக்குது. ரெண்டு ஆளுநர் இருந்து கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே தான் இந்த கட்சியில் கிடைக்குது. அதனால நான் வந்து இதை ரொம்ப ஒரு ஒரு வாய்ப்பாகத்தான் நினைக்கிறேன். நிறையா இருக்குப்பா. இவ அதான் அளவுக்கு அதிகமா இருக்குது. இப்போ நான் பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, அவங்க தாங்க மாட்டாங்க. ஆனா தாங்கி தாங்கி சொல்லுவோம். அதனால நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அந்த இப்போ நாங்கெல்லாம் மிக கடுமையாக களத்தில் குதித்திருப்பதே அந்த களங்கத்தை துடைத்தெறிய வேண்டும் என்றுதான் களத்தில் நிற்கிறோம். No, no, this is the uh, the friendship between the governor and the government should be smooth. There should be good interaction. They first itself, they think that governor is not a constructive post, it's a consti- constitutional post, but controversial post. So what is my opinion is, please have a good relationship with the governor. Go and talk. Article one sixty-seven says whenever it is warranted, the C M should meet the governor. How many times the C Ms are meeting? For example, Kishan Reddy ji knows, Telangana, that uh, uh, former chief minister, three years he didn't meet me at all. So why they are not asking question them? Why they are always pinpointing the governors? That is my question.
What are the efforts taken by Governor Ravi and you know for
No, no, I don't want to answer on the Tamil Nadu governor. நாங்க அதே போல ஒரு கட்சி இல்லாம எங்களால தேர்தலை சந்திக்க முடியும் என்று எங்களை வலுப்படுத்தி இருக்கிறோம் என்பதுதான் அதுக்கு அர்த்தம். இல்ல, நான் எந்த இடத்திற்கு போனதெல்லாம் சொல்றேன், நாங்க நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம்னு தான் என்னால சொல்ல முடியும். இல்ல, எதுவும் வீக் ஆகல. இப்ப நீங்க பாத்திருக்கீங்களா, இப்ப இன்னைக்கு இப்ப நான் சேர்ந்த உடனேயே ஒரு கூட்டணிக்கான ஒரு ஒப்புதலை வாங்கியிருக்கீங்க. நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் மேடையில எத்தனை கூட்டணி கட்சி தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள். இதெல்லாம் கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது. அதனால இந்த கட்சி இருந்தா பலம், அந்த கட்சி இருந்தா பலம் இல்லைன்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் பலம் இருக்கிறது என்பதை தான் நாங்கள் உணர்கிறோம். Who have come with a great idea of, even though they participated by other leaders, because of our honorable Prime Minister, we have the endorsement of thirty-three percent reservation. Definitely in, in the party, Vanathi Srinivasan was General Secretary, I was the president. In the whole country, a woman was the president. Bharatiya Janata Katchi only. So in party already we have thirty-three percent reservation. No any other party in the constitution they has. No, no, I am telling. Because recognition is given by the party itself. Then why can't the uh, recognition will be given, not given by the party in the uh, uh, constitution? Because in, even in Telangana, significant women parliamentarians are uh, fighting the parliament elections. Members are part election. They are uh, candidates are fighting the election. இந்த கமலாலயத்தை நான் ஆலயமாகவே கருதுகிறேன். அதனால் நான் எப்பொழுதுமே என்னோட தங்கைகள், தம்பிகள், பெரியவர்கள் எல்லோரோடும் இணைந்து நானூறில் நானூறுகளாக இருக்க ஆசைப்படுகிறேன். அவ்வளவுதான்.